வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 28ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர ராசி, ஒரு விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்குற விருச்சிக லக்னத்துக்கான விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டில் இருக்கும். வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் வந்து கொஞ்சம் வேலை பளுக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் நிறைய இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய இருக்கும். கொஞ்சம் பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோமே. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சின்ன நம்ம தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை வந்து நோண்டி ஒரு பக்கு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, சொத்துக்கள் விற்பனையால் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒரு பெரிய லாபங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக. ஏன்னா வந்து இப்போது அது சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் போது பெருத்த லாபங்கள் வர்றதுக்குன்னு ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள், வண்டி வாகன விற்பனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். நான்காம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும் பொழுது அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் அம்மாவுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் வர்றது, அம்மாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் வந்து பெரிய வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்புகள், பெரிய ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். நல்ல ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுக்கும். ஸோ சில நேரம் வந்து வேலையில் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு ரெண்டில் இருக்கும், பார்த்து பேசணும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. மாமியார் வந்து சாப்பிட கூப்பிட்டாங்க, விருந்து கூப்பிட்டாங்கன்னா அங்கே கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி 11 இருக்கும்போது ஸோ தொழில் ரீதியாகவும் வெளிநாட்டில் இருக்கவங்களாலும் நல்ல லாபங்கள், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களையும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ சனி வக்கரமாக இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார். வீடு வாகனம் விற்பனை ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து ரிஷப லக்னம் வந்து சந்திரன் தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வீடு, வாசல், வண்டி, வாகனங்கள் வாங்குகிற யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதில் வந்து பிரயாணங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதில் ஒரு சிறப்பு. ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசா புத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்பொழுது அது வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் சில பேருக்கு கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்காருங்க. ஸோ 10இல் உள்ள ராகு உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி இடத்துல இருக்கிற குருவுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வருமானங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் குரு வந்து 8ஆம் அதிபதியாக இருக்கணும். தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து 8 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் 2இல் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். நண்பர்கள் விஷயங்கள்லையும் சரி, குடும்பத்திலையும் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களும் வந்து கொஞ்சம் வந்து நம்ம அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து அந்த குருவும் ராகுவும் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கனால அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சனி வந்து இப்போ உங்களுக்கு இருக்க வந்து 11இல் இருக்கார். சிறப்பான விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வர்றது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரும் ஒரு வரவுகள், நல்ல ஒரு சந்தோஷங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல பணம் வரவுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் என்னென்னா சனி வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு 11ஆம் அதிபதி ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2 5ஆம் அதிபதி உங்களுக்கு 3இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுது, நல்ல ஒரு வெற்றிகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. கலைஞர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பண வரவுகளையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது 4ல் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள், தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் வேலையில் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மறுபடியும் எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிடுவோம். பட் எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்ததுனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்து நான் தான் பாயில் போய் மற்றபடி பாதிப்பு. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கணும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு 1.5 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போய்ட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க. அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும்போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த இங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கான ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்லணும்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க, கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு. அதனால் வந்து வாஸ்து இருக்கானா 100% வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து நல்ல இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.